கோவையில் மணமகள் ஒப்பனை செய்யும் கலைஞர்களுக்கு பிரத்யேக பயிற்சி மையம் திறக்கப்பட்டது. பெண்களை தொழில் முனைவோராக ஆக்கும் வகையில் கோவை உக்கடம் பகுதியில் ஷிஃபா இன்ஸ்டிடியூஷன் செயல்பட்டு வருகிறது. இங்கு பெண்களுக்கு எளிய முறையில் தையல் பயிற்சி வழங்கப்படுவதுடன் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு டியூஷன் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இதனைத் தொடர்ந்து புதியதாக ஷிஃபா பிரைடல் அகாடமி எனும் மணமகள் ஒப்பனை செய்யும் பயிற்சி மையம் துவங்கப்பட்டது. இதனை சர்வதேச ஒப்பனை கலைஞர் பொன்னி மற்றும் சின்னத்திரை நடிகர் அருண் கார்த்திக், சிபிஎம் கல்லூரியின் முதல்வர் சிங்காரவேலு ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இந்த மணமகள் ஒப்பனை செய்வதற்கான அடிப்படை ஹேர் ஸ்டைலை மேம்படுத்துதல், டிப்ஸ் மற்றும் ட்ரிக்ஸ் கொண்ட தொழில்நுட்பம், H D and ultra H D makeup, makeup technique, glass skin makeup look, live டெமோவுடன் skin tone makeup டெக்னிக்குகள், வெவ்வேறு வகையான கண் ஒப்பனை நுட்பங்கள், sweat proof and water proof makeup technique, mehndi வகுப்பு, மாணவர்களின் போர்ட்போலியோ, அரசு சான்றளிக்கப்பட்ட படிப்பு, புடவை பெட்டி பூசுதல் மற்றும் வரைதல் உள்ளிட்டவைகள் பயிற்சி அளிக்கப்படுகிறது.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட்.
ஸோ வந்திருக்க press media and chief guest எல்லாத்துக்குமே ஒரு very warm good morning. So Shifa bridal academy அக்கா, சொல்லப்போனால் ஷிஃபா அக்கா அவங்களோட உழைப்பாலேயே, ஸோ அவங்களோட முயற்சினால் மட்டுமே இது வந்து பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ ரொம்ப கிராண்டாக இருந்துச்சுக்கா. வரப்போவே பீப்புள்ஸாக இருக்கட்டும் அவ்வளோ லவ் காமிக்கிறாங்க, அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக இருக்கிறப்போ ஸோ ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு. ஸோ உக்கடம் ப்ரைம்லேயே இருக்குது. ஸோ டிசம்பர் செவன்த் அன்றைக்கி ஓப்பன் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதே மாதிரி நிறையா பிரான்ச்சஸ் நீங்கள் ஆரம்பிப்பீங்க, எல்லாமே ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன்.
Thank you sir.
So எல்லோரும் வந்தவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிகள்.
Thank you.
ஸோ சூப்பராக பண்ணுங்கக்கா, thank you.
ஐயோ!
என்ன கண்டென்ட்
ஷிஃபா வந்து என்னோட ஸ்டூடெண்ட். என்கிட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி படிச்சுட்டு போனாங்க. இப்போ இவ்வளோ பெரிய க்ரோத் வந்து எனக்கே சக் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. நான் உள்ளே வந்து பார்த்தா செம்ம பிரம்மாண்டமாக கோயம்புத்தூரில் என் ஸ்டூடெண்ட் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. அவங்க இன்னும் மிகப்பெரிய லெவலில் வரணும், கோடி கோடியாக சம்பாதிக்கணுங்கிறது என்னோட ஆசை.
Thank you.
அடுத்து இன்னொன்று மெயினில் போடுறீங்க கோயம்புத்தூரில், அதுக்கும் நான் தான் வரேன். நம்ம வந்து கட் பண்ணல சார்?
கண்டிப்பாக கட் பண்ணுறோம்
கண்டிப்பாக.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அடுத்தடுத்த பிரான்ச்.
ஆமாம், மொத்தமாக நாங்கள் தான் ஆள போகிறோம் இந்த மேக்கப் இண்டஸ்ட்ரியை.
கண்டிப்பா மேம். கண்டிப்பா.
All the best.
இப்போ makeup வந்து எப்படின்னா, மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக படிக்கிறாங்க, ஒன்
Thank you, thank you ma'am. Thank you.
ஆ ம்
இயர் படிக்கிறாங்க, அதுக்கப்புறம் உடனே அடுத்த செஷன்ல அவங்க வந்து ஷாப்ஸ் ஓப்பன் பண்ண முடியும். ஸோ இது எப்படி மற்ற இதுக்குன்னா அவங்க நிறைய ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது இருக்குது.
ம் ம்
படித்த உடனே இதை இன்ஸ்டியூட் ஆரம்பிச்சாங்க எப்படி?
ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் ஆரம்பிக்கிறாங்க. ஒன் இயருங்கிறது ரொம்ப லாங் கேப் ஆக்சுவலி. ஒரு த்ரீ மந்த்ஸ்லேயே ஆரம்பிச்சிடலாம். அந்த அளவு படிக்கிற இடம் கரெக்டாக இருந்ததுன்னா, ப்ராக்டிஸ் ஒழுங்காக கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக இம்மிடியட்டாக களத்தில் குதிச்சிடலாம்.
அதே மாதிரி மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் நிறைய கிரியேட் ஆகிட்டாங்க. இப்போ பியூட்டி பார்லர் போய் மேக்கப் ஆர்டிஸ்டாக நிறைய பேர் ஆகிட்டாங்க.
ஆமாம். ம் ம் நிறைய பேர் இல்லை சார், நிறைய பேர் வரலாம்.
ஸோ அதை எப்படி பார்க்குறாங்க. இந்த ஃபீல்டு ரொம்ப காம்படிஷனாக இருக்குது.
பட் யார் டேலண்டட், யார் கரெக்டாக படிச்சிருக்காங்க, யார் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இது மேக்கப் இண்டஸ்ட்ரி மட்டும் கிடையாது, எல்லா இண்டஸ்ட்ரிலையும் நிறைய பேர் வந்துட்டு தான் இருக்காங்க, நிறைய பேர் படிச்சுட்டு தான் இருக்காங்க. பட் யார் கரெக்டான இடத்துல படிக்கிறா, யார் ஃபோக்கஸ்டாக இருக்கா, யார் ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காலோ அவங்க சக்ஸஸ் பண்ணுவாங்க.
இப்போ அதே மாதிரி இதே இதே இண்டஸ்ட்ரியில் வந்து கிளாஸஸ் படிக்க போகும்போது பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட், அதாவது ஃபீஸ் ஒரு ரேட் சொல்லிட்டு ப்ராடக்ட் ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
பட் அது கிளைண்ட்டுக்கு அவங்க ஃப்ரீயாக கொடுக்கலாமே, ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்க?
கிளைண்ட்டுக்கு எதுக்கு ஃப்ரீயாக கொடுக்கணும்? நாங்கள் பண்ணுறது பிஸ்னஸ் இல்லையா?
இல்லை, அதே தான். இப்போ நீங்கள் இன்னொரு இன்னொரு இப்போ உங்ககிட்ட படித்து இன்னொருத்தர் அவங்க ஆரம்பிக்கிறாங்கன்னா அதே ப்ராடக்ட்டை அவங்க கம்மியாக கொடுக்குறாங்கல்ல.
ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் ஃப்ரீயாக கொடுக்க முடியும்.
உங்ககிட்ட ஒரு ரேட்டு பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, அதே ரேட்டை அவங்க வந்து அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கம்மியாக தான் பண்ணுறாங்க.
ஆமாம்,
ஃபீஸ் ஃபீஸ் வேரியேஷன் சொல்கிறேன்.
புரியலையே எனக்கு.
உங்ககிட்ட படித்தா ஒரு லட்சம், அவங்க உங்ககிட்ட படிச்சுட்டு வந்தவங்க இன்ஸ்டியூட் ஆரம்பிச்சா அவங்க நாற்பதாயிரம் வாங்குறாங்க.
ஓகே, இப்போ எங்களோட எக்ஸ் இப்போ நான் வந்து பதினெட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. நான் என்னோட அத்தனைத்தையும் என் ஸ்டூடெண்ட்டை கொடுக்குறேன். அவங்க அவங்களோட ஏரியாவுக்கு பொறுத்து, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து அவங்களோட ஃபீஸை வைக்கிறாங்க. இது என்கிட்ட படிக்க வர முடியலன்னா என் ஸ்டூடெண்ட்டை வந்து படிக்க போகிறாங்க. இன்னும் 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 ஏதாவது கேளுங்க சார். ஓகே, நீங்கள்?
இல்லை மேம், எனக்கு வராது.
இல்லை, சும்மா sir ஏன் சார்.
ஐயோ, வராது. Sorry sir. எனக்குலாம் பேச்சே வராது மேம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
உங்க பக்கத்துல இருந்தும் வராது.
போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு குட்டி ஸ்டோரிங்கிற மாதிரி ஒரு சின்ன குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. போன வருஷம் வந்து நம்ம கல்லூரிக்கு வந்து சிவா மேடமாக அவங்க அசோசியேட் ஒரு மூணு பேர் வந்தாங்க. வந்துட்டு சார் இந்த மாதிரி பசங்களுக்கு வந்து ஃப்ரீயாக நாங்கள் கோச்சிங் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது நாங்கள் யோசனை பண்ணிவிட்டு அது வரைக்கும் எங்கள் காலேஜில் அந்த மாதிரி வந்ததில்லை. யோசனை பண்ணிட்டு மேனேஜ்மெண்ட் கேட்டுட்டு அப்புறம் பர்மிஷன் கொடுத்தாங்க. த்ரீ டேஸ் வந்து கோச்சிங் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட நூறு பேர் வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாங்க எங்கள் பசங்க. அந்த பாக்ஸ் ஃபோல்டிங், சாரீ பண்ணுறது, அப்புறம் வந்து மெஹந்தி போடுறது, அப்புறம் ப்ரைடல் மேக்கப்பு. ஒரு பொண்ணு, எங்கள் பொண்ணு எங்கள் காலேஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவாயிரத்துக்கு மேலே ஃபீஸ் வாங்குறதில்ல, எல்லாம் கவர்மெண்ட் ஃபீஸ் தான். மேடத்துக்கு தெரியும், எல்லாமே ஹெல்ப் ஃப்ரம் புவர் ஃபேமிலி தான். அந்த பொண்ணை வந்து ஒரு ஒரு மணி நேரத்தில் உங்களை மாற்றி காட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு கல்யாண பெண்ணோட அதிகமாக மேக்கப் போட்டு நல்லா கொண்டு வந்தாங்க. அந்த ஃபோட்டோ ஓட்டுறதுக்கு வேணால் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் நான். எங்கள் பிள்ளைங்கள்ட்ட நான் சொன்னேன், நான் அதாவது ஆரம்பிக்கிறப்ப சொன்னேன், அட்லீஸ்ட் ஒரு இருபது பேர் இல்லை பத்து பேர் நீங்கள் வந்து அதை கற்றுக்கிட்டு எனக்கு வந்து ரிவ்யூ, அதாவது ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்கன்னா நான் ரிவ்யூ பண்ணுவேன். அதை ஒரு பத்து நாள் கழிச்சு அனுப்புன்னு சொல்லணும்னு சொன்னேன் நான். ஒவ்வொரு கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு பேர் பத்து பத்து பேர் வந்துட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க வாலண்டரியாக வந்து ஒரு ஹெல்ப் பண்ணி ஒரு ஏழை மாணவர்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. மேடம் சொன்ன மாதிரி கோடி கோடியாக சம்பாதிக்கட்டும். இதே மாதிரி வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியும். எங்கள் காலேஜ்லேயே ஒரு பத்து இருபது பேருக்கு வந்து தானாகவே அவங்க வந்து சாரி கட்டுற மாதிரியும் அந்த வந்து மேக்கப் எடுக்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னால், இன்னும் ஒரு அஞ்சு பத்து வருஷத்தில் குறைச்சலாக வந்து ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வந்து இவங்க மூலம் உருவாகுவாங்க. அது ஏழை மாணவர்கள் இதே சர்வீஸை தொடருவாங்க.
பணமும் மனமும் சம்பாதிப்பார்கள் என்று கூறி இந்த கோயம்புத்தூரில் உக்கடத்தில் இந்த பிரான்ச்சை விட அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி பாப்புலர் பிராண்ட்லாம் இருக்கோ அதே மாதிரி ஆல் ஓவர் தமிழ்நாடு இவங்க வந்து வளர்வாங்கன்னு வாழ்த்தி அந்த வாய்ப்பு நன்றி விடைபெறுகிறேன்.
Thank you sir, thank you, thank you, thank you, thank you.
நன்றி.
Madam, இந்த இன்ஸ்டியூட் பற்றி சொல்லிடுங்க.
நீங்க சொல்லிருங்க மேடம்.
சும்மா.
நான் வந்து இன்ஸ்டியூட் டைலரிங் இன்ஸ்டியூட்டை ஒரு டென் இயர்ஸாக நம்ம இங்கே பண்ணிட்டு தான் இருக்கோம். லேடிஸ்க்கு வந்து அது ஃப்ரீயாகவும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஒரு மோட்டிவேஷனாக இருக்கட்டும், ரொம்ப முடியாமல் ஏழைகள் நிறைய பேர் இருக்காங்க, இருந்தாலும் லேடிஸ்க்கு வந்து இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஒரு நம்ம காசு வாங்கி பண்ணுறதுக்கும் கம்மி ஃபீஸில் பண்ணுறதுக்கும் முடியாதவங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறக்கும் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். இன்ஸ்டியூட்டை வந்து ஒரு பத்து வருஷமாக நம்ம அதை ரன் பண்ணி பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ ஒரு டூ இயர்ஸாக வந்து ப்ரைடல் அகாடமி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ப்ரைடல் மேக்கப் எல்லா கிளாஸஸும் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் அவங்களால எவ்வளோ பே பண்ணி வர முடியுமோ, ரொம்ப முடியாதவங்க கூட இதில் வந்து எந்த அவங்க ரேஞ்சில் இருக்காங்கன்னு பார்த்து நம்ம ஃப்ரீயாக கூட அவங்களுக்காக நம்ம கிளாஸஸ் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா எல்லாருமே வந்து ஆசை இருக்கும் இல்லையா, எல்லாத்துக்குமே ஏதாவது பண்ணணும் சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி லேடிஸ்க்கு. அப்போ அதனால் அதுக்குண்டான ஒரு முயற்சியாக நாங்கள் ஒரு சின்ன சின்ன எங்களால் பண்ண முடிஞ்ச முயற்சிகளை லேடிஸ்க்கு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுவரையும் சக்ஸஸ்ஃபுல்லாக வன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன் அவ்வளோதான். நான் மேம்கிட்ட வந்து முடிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. ஓ அவங்கக்கிட்ட போய் நான் முடிக்கும் போது நான் வந்து அவ்வளோ மேம் வந்து அவ்வளோ பூஸ்ட்டாக நமக்கு வந்து அங்கே போய் படிக்கிறவங்களுக்காகட்டும், அங்கே நம்ம போனாலே நமக்கு வந்து ஒரு வைப் கிடைக்கும். ஏதாவது நம்ம சாதிக்கணும், ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வைப் அவங்க கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம போகிறவங்க யாரும் ஸ்டூடெண்ட்டாக அங்கேருந்து நம்ம வெளியே வரமாட்டோம். ஒரு மென்டராக நம்ம என்ன பண்ணணும், எப்படி நம்ம இந்த ஃபீல்டில் வந்து ரன் பண்ணி போகணும் அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்து தான் வெளியில் அனுப்புகிறாங்க. அவங்க சொன்னதே தான், செவன்டீன் இயர்ஸாக வந்து அவங்க பண்ண எக்ஸ்பீரியன்ஸை நான் இருக்கும்போது, நான் அவங்க கிளாஸுக்கு போகும்போது செவன்ட்டி டேஸ் தான் கிளாஸு. ஆனால் அந்த கிளாஸில் வந்து அவங்க செவன்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸை அந்த செவன்டீன் டேஸில் அவங்க அவ்வளோ கிளியராக கொடுத்தாங்க. அவங்க கொடுத்த ட்ரைனிங்கும் அவங்க கொடுத்த டீச்சிங்கும் மட்டும்தான் நம்ம இந்தளவுக்கு இந்த ரெண்டு வருஷத்தில் இந்தளவுக்கு நம்ம ரீச் பண்ண முடிஞ்சுது, இந்த அளவுக்கு நம்ம ரீச் பண்ணிகிட்ருக்கோம். மேலும் இதுக்கு மேலே நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் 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 இந்த பிரைடல் அகாடமி நிறைய பேர்த்துக்கு ஒரு முன்னுதாரணமாகவும் லேடிஸ்க்கு வந்து நிறைய உதவிகள் பண்ணுறதும் நிறைய இந்த ஃபீல்ட்லேருந்து நிறைய பேர் வெளியில் வர அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஓகே ஓகே ஓகேவா?
இந்த அகாடமில என்னென்னலாம் சொல்லி தருவீங்க?
அகாடமியில் வந்து இங்கே இன்ஸ்டியூட்லேயே அகாடமி ரெண்டும் சேர்த்து சொல்லிடுவா.
ரெண்டையும் சேர்த்து சொல்லிடுங்க.
ஓகே, இப்போ பிரைடல் அகாடமின்னு பார்த்தா நம்ம A to Z makeup knowledge எல்லாமே கொடுத்துருவோம். என்னென்னா என்னென்ன இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற மேக்கப், வாட்டர் ப்ரூஃப் ஆகட்டும், இல்லை ஸ்வெட் ப்ரூஃப் ஆகட்டும், இல்லை என்ன தேய்ச்சாலும் போகலை அப்படிங்கிற மாதிரி விளம்பரம்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏ டு ஜெட் நாலேஜ். ஏன்னா மேம்கிட்ட நான் படிச்சுட்டு வந்து டூ இயர்ஸ் ஆனாலும் கூட நம்ம ஒரு ஒன்று பார்த்தா ஒரு நம்ம மைண்டில் வந்து இதுதான் அப்படின்னு நம்ம பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி நம்ம பண்ணி ரொம்ப வந்து என்ன சொல்ல, கான்ஃபிடென்ட்டாக பண்ணுற அளவுக்கு அவங்க நமக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். இது எல்லாமே ஏ டு செட். அப்புறம் ப்ரைடல் இன்ஸ்டியூட்டில் வந்து டைலரிங் இன்ஸ்டியூட்டில் வந்து tailoring, fashion designing, aari classes எல்லா கிளாஸஸுமே நம்ம எடுத்துகிட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? ஏ டு Z fashion டெக்னாலஜிங்கிறதே வந்து டைலரிங் சம்மந்தப்பட்ட ஏ டு Z கிளாஸை நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் ப்ரைடல் அகாடமியில் saree draping class, mehndi class, nail art class எல்லாமே ஏ டு Z classes. இதில் என்னென்னமெல்லாம் கவர் ஆகுமோ எல்லாமே நாம் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். சீப் And பெஸ்ட்டாக, ஹேர் ஸ்டைலிங் சீப் அண்ட் பெஸ்ட்டாக அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம்.
Hair style.
ஓகேங்க, ஓகே, thank you.